ஒன்ஸ் வந்து நமக்கு சிசேரியன்னா அடுத்து எல்லா பேபியுமே சிசேரியன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ஏன் நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் பாப்பா செக்ஷன்னா செகண்ட் பாப்பாவும் எல்எஸ்சிஎஸ் ஆகணும் அப்படின்னு டிக்டம் எதுவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி
வலியே இல்லாம குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ வந்து everything is advanced. So அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு pregnancy சமயத்துலேருந்தே வந்து ஒரு
நண்பன் படத்துல வந்து வேக்யூம் கிளீனர் வந்து ப்ரெஷர் இது பண்ணி அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுதான் மேம் இது?
வேக்யூம் கிளீனர்லாம் ப்ரெஷர் இது பண்ணுறது இல்லை. We have a separate system for that. அதே ஒரு மெக்கானிசம் தான். வேக்யூம் மாதிரி ஒரு சக்ஷன் க்ரியேட் பண்ணுவோம் பாப்பா. ஆனால் வந்து பாப்பா வந்து
ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா ரெட்டை குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சே அப்படின்னா எல்லாருக்கும் ரெட்டை வாழைப்பழம் கொடுத்துடலாமா? ஃபேக்ட் படி பெரிய சயின்ஸ் இருக்குது இதுக்கு பின்னாடி. ஸோ ரெட்டை வாழைப்பழம்
பப்பாயா சாப்பிட்டா அபோர்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பிரெக்னென்ட் ஆயிருவோமோன்னு பயந்துட்டு பப்பாயா ஜூஸ் குடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. அது ஒர்க் ஆகுமா?
அதெல்லாம் குடிச்சும் ப்ரெக்னென்ட் ஆனவங்க நிறைய பேர்.
பிறந்த குழந்தைக்கு வந்து சக்கரை தண்ணி, தேன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, அது கொடுக்கலாமா மேம்?
கண்டிப்பாக கூடாது சொல்லி எக்ஸ்
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஸோ நிறைய படத்தில் பார்த்துருக்கோம் மேம், நம்ம வந்து pregnancy நடந்துட்டு இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து கூட இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மென்டல் சப்போர்ட்டாகவும் அவங்க ஒரு கூட இருப்பாங்கல்ல, அது இருக்கலாமா ஆக்சுவலாக?
கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக normal delivery போது நான் ஹஸ்பண்ட் இல்லாமல் டெலிவரி எடுக்கவே மாட்டேன். அதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து it is a totally a different environment, surrounding, ரொம்ப பயத்தில் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒருத்தவங்க அவங்க கூட இருக்கிறதுன்றது it's definitely mandated. So இது வந்து பை ரெக்கமெண்டேஷனே வந்து birth companion is mandated during delivery. So இந்த கம்பேனியன் யாராக வேணால் இருக்கலாம். உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக இருக்கலாம், உங்கள் உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். பட் கண்டிப்பாக ஒரு பர்த் கம்பேனியன் டெலிவரி போது இருக்கணும். இது இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னா, அம்மா கொஞ்சம் காமாக ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு motivator இருக்க மாதிரி இருக்கும்.
Okay
ஸோ அவங்க வந்து இந்த டைமிங் டெலிவரிக்கெலாம் வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுவாங்க, இன்னும் அவங்கள புஷ் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த சிசரியன் செக்ஷன் போகிற ரேட்ஸ்லாம் இதனால் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டாக்டராக எங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா வந்து எங்களோட வேலையை பாதி அவங்க பார்த்துப்பாங்க. எங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய அந்த மோட்டிவேஷனில் பாதி மோட்டிவேஷன் அவங்க கொடுத்துருவாங்க. And we also feel good to have the husband or the partner by the side of the women because she feels more calm and composed and she can concentrate in the labor. சில சமயங்களில் சில ஹஸ்பண்ட்லாம் வந்து கூட இருக்கும்போது பேஷண்ட்டுக்கு டெலிவரி நடந்துகிட்டே இருக்கும், ஹஸ்பண்ட் மயக்க போட்டு கீழே விழுந்திருப்பாங்க. Some people may not be very comfortable in the environment. பிளட்டை பார்த்தா டிஸி ஆவாங்க, இல்லை அவங்க ஒய்ஃப் கத்துறதோ இல்லை அந்த லேபர் பெயினில் இருக்கும் போதோ ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க, டிஸினஸ்டாக இருக்கும். So when you not able to handle yourself in that situation, அப்போ நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி birth companion with the delivering partner is very very important.
okay ma'am. So ஒருத்தவங்களுக்கு இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டெலிவரி வந்துட்டு சிசேரியன் பண்ணிட்டீங்க, இப்போ செகண்ட் டெலிவரி அதாவது செகண்ட் பேபிக்கு வந்து நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
யூஸ்வலாகவே வந்து we call this of call this as V BAC, vaginal birth after caesarean section. அப்படின்னா என்னன்னா, முதல் பாப்பா வேறு காரணங்களுக்காக வந்து எல்எஸ்சிஎஸ் பண்ணியிருக்கலாம்.
ஓகே
பட் ரெண்டாவது டெலிவரி கண்டிப்பாக வந்து எல்எஸ்சிஎஸ் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் சில ப்ரீ ரிக்வெஸ்ட்ஸ் இருக்குது. அதாவது முதல் டெலிவரிக்கும் ரெண்டாவது டெலிவரிக்கும் இடையில ரெண்டு வருஷம் கேப் இருக்கணும்.
ஓகே.
இப்போ இருக்க இந்த பிரசவத்தில் வந்து எந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ், ஹை ரிஸ்க் வேறு எதுவும் இருக்கக்கூடாது. பாப்பாவோட வெயிட் கரெக்டாக இருக்கணும். அம்மாவுக்கு வந்து முதல் எல்எஸ்சிஎஸ் வந்து வேறு எதுவும் ரெக்கரிங் காசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இடுப்பெலும்பு குறுகலாக இருக்குது, இல்லைனா வந்து அம்மாவுக்கு வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்குது, இதனால கண்டிப்பாக normal delivery கொடுக்க முடியாது, இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் மட்டும்தான் அடுத்தவும் normal delivery கொடுக்க முடியாமல் இருக்கும். பட் சில காரணத்தினால ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், ஹார்ட் பீட் கம்மியாகுது, அந்த மாதிரி ஏதாச்சும் காரணம் இருந்துச்சுன்னா செகண்ட் பாப்பாவுக்கு தாராளமாக normal delivery கொடுக்கலாம்.
ஆனால் மோஸ்ட்லி எல்லாருமே சொல்கிறாங்க ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு சிசேரியன்னா அடுத்து எல்லா பேபியுமே சிசேரியன் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஏன்னு நினைக்கிறீங்க? அதுக்குன்னு வேற ஏதோ ரீசன் இருக்கு?
ஃபர்ஸ்ட் பாப்பா செக்ஷன்னா செகண்ட் பாப்பாவும் எல்எஸ்சிஎஸ் ஆகணும் அப்படின்னு டிக்டம் எதுவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி if there is not any reason, இந்த pregnancy யில் இப்போ வந்து குறுகிய எழு இடுப்பு எலும்பு இருந்துச்சுன்னா அடுத்த pregnancy லையும் குறுகிய எலுப்பு இடுப்பு எலும்பு தான் இருக்கும், கான்ட்ராக்டட் பெல்விஸ் தான் இருக்கும். ஸோ அப்போ மேபி normal delivery கொடுக்க முடியாமல் இருக்கும். ஆனால் ஒருவேளை இந்த pregnancy யில் வந்து பாப்பா மோஷன் போயிட்டாங்க, இல்லை பாப்பாவோட ஹார்ட் பீட் எதுவும் கம்மியாயிடுச்சு, அதனால அடுத்த இந்த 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 pregnancy வந்து எல்எஸ்சிஎஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டெலிவரியில் எல்லாம் ஓகேவா இருந்துச்சுன்னா தாராளமாக normal டெலிவரிக்கு ட்ரையல் கொடுக்கலாம் தான். நான் சொன்ன மாதிரி ரெண்டு வருஷம் கேப் இருக்கணும் ஒரு pregnancy க்கும் இன்னொரு pregnancy க்கும் இடையில.
ஓகே.
வேற எந்த ஹை ரிஸ்க்கும் அம்மாக்கோ இல்லை பாப்பாக்கோ இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக normal delivery கொடுக்கலாம்.
ஸோ instrumental delivery அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு இன்னும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அதை பற்றி சொல்லுங்க மேம்.
இப்போ normal delivery கொடுத்துட்ருக்கோம், டே டெலிவரி டைம் ஆகிட்டு இருக்கு. ஸோ டியூரிங் டெலிவரி என்ன ஆகும்னா சிலருக்கு மட்டும் வந்து நார்மலாக ஈதர் அம்மாவால் புஷ் பண்ண முடியாமல் இருக்கலாம், இல்லை அம்மா வந்து அந்த delivery second stage of labour போது ரொம்ப ஓன் அவுட்டாக ரொம்ப டயர்டாக எக்ஸாஸ்டடாக இருக்கலாம், இல்லை அந்த சமயத்தில் பேபியோட ஹார்ட் பீட் எதுவும் கம்மியாகிற மாதிரி இருக்கலாம், இல்லை சில பேருக்கே வந்து we call it as cut shorting the second stage of labour, ரொம்ப புஷ் பண்ண முடியாது, அந்த வேல்சல்வா கொடுக்க முடியாது அப்படின்றவங்களுக்குலாம் வந்து instrumental delivery use பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ instrumental delivery ரொம்ப normal டெலிவரியை விட ரொம்ப பெரிய ஒரு விஷயம், ஒரு பயங்கரமான விஷயம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. It's a very safe mode of delivery only. ரெண்டு விஷயங்கள் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபோர்செப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபோர்செப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கப் இல்லை கிவின்னு சொல்லுவாங்க, அதையுமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுவுமே பாப்பாவை சேஃபாக டெலிவர் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் தான். வெரி மச் normal delivery மாதிரி தான், வெஜைனல் டெலிவரி தான். பட் பாப்பா நார்மலாக டெலிவர் ஆகாத போது, வெளில வராத போது அதை கொஞ்சம் ஃபெசிலிட்டேட் பண்ணி வெளில வர வைக்கிறதுக்காக இன்னொரு சப்போர்ட் இல்லை இன்னொரு ஹேண்ட்ஸாக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணிப்பாங்க.
நீங்கள் சொல்கிறதுல எனக்கு ஒரு மூவி ஞாபகம் வருது. நண்பன் படத்தில் வந்து வேக்கம் கிளீனர் வந்து ப்ரெஷர் இது பண்ணி அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுதானா மேம் இது?
வேக்யூம் கிளீனர்லாம் ப்ரெஷர் இது பண்ணுறது இல்லை.
ஆ Okay.
We have a separate system for that. அதே தான், அதே ஒரு மெக்கானிசம் தான். வேக்யூம் மாதிரி ஒரு சக்ஷன் க்ரியேட் பண்ணுவோம் பாப்பா. ஆனால் வந்து பாப்பா வந்து கெஃபாலிக்காக தான் இருக்கணும், தலை கீழே தான் இருக்கணும். ஸோ சக்ஷன் க்ரியேட் பண்ணி பாப்பாவை ஹோல்ட் பண்ண வச்சு ஏன்னா அம்மாவால் புஷ் பண்ண முடியல இல்லையா? ஸோ பாப்பா ஒன்றும் கீழே சீக்கிரம் இறங்கி வரணும் இல்லையா? ஸோ அதை ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் தான், அவ்வளோதான்.
Okay.
So it is actually safe for the baby and the mother. Sometimes instrument டெலிவரினால sometimes excessive tear, vaginal tear இல்லை லாஸ்ரேஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்தால் அம்மாவுக்கு வந்து இந்த ஸ்டிச்சிங், சூச்சரிங்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். சில சமயங்களில் பாப்பாவுக்கு வந்து மைல்டாக ஒரு இன்ஜுரி மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரத்த கட்டு கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் இதெல்லாம் சம்டைம்ஸ் டெம்பரரி தான். Within within one or two டேஸில் யூஸ்வலாகவே செட்டில் ஆகிடும்.
நார்மலாகவே pregnancy அப்படின்னாலே பயப்படுற மொதல் விஷயம் வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். அதுக்கு தான் நார்மல் டெலிவரிக்கு பயப்படுறவங்களே ரொம்ப பெயினாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ வலியே இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து everything is advanced. So அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு pregnancy சமயத்துலேருந்தே வந்து ஒரு இருபத்தி நாலு வாரத்துக்கு அப்புறமே வந்து இந்த பெரினேட்டல் யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த கொஞ்சம் அந்த பெல்விக் ஃப்ளோரை வந்து ஈசன் அப் பண்ணி எக்ஸசைஸ்லாம் பண்ணி டான் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் டெலிவரி அன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் அது ஒரு ஒம்பது மாதம் முடிஞ்ச உடனேவே வந்து லமா செஷன்ற மாதிரி சொல்லுவோம். அதில் வந்து டெலிவரி அன்னைக்கு என்ன நடக்கும், வலி எப்படி இருக்கும், நீங்கள் என்னென்ன பொசிஷன்ஸ் அடாப்ட் பண்ணலாம், உங்களுக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக நீங்கள் டெலிவர் பண்ணுறதுக்கான என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, அது எல்லாமே அம்மாவுக்கு ஒரு அவேர்னஸ் சொல்லிடுவோம். அம்மாவுக்கு மட்டும் இல்லாமல் கூட வர பார்ட்னருக்கும் சேர்த்து ஒரு அவேர்னஸ் கொடுத்துருவோம். ஸோ இப்போ டெலிவரி போது வலி இல்லாமல் இனிஷியல் ஃபேஸஸ்லேருந்தே கொஞ்சம் வலியெல்லாம் கம்மியாக இருக்கிறதுக்காக அம்மா முன்ன மாதிரி படுத்திருக்கணும், பெட்டில் தான் இருக்கணும்ல அவசியம் இல்லை. We encourage mother to walk around, ball கொடுத்து எக்ஸசைஸ் கொடுப்போம். எக்ஸசைஸ் கொடுத்து கொஞ்சம் சில பர்ஸ் பொசிஷன்ஸில் வலி கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி பொசிஷன்ஸ் கொடுப்போம். அது இல்லாமல் மசாஜ், பேக் மசாஜ், ஹஸ்பண்ட் இல்லை பார்ட்னருக்கு பேக் மசாஜ்லாம் சொல்லி கொடுத்துருவோம். ஸோ இது கொஞ்சம் அந்த ஈசனிங் அண்ட் சூத்னிங் எஃபெக்ட் கொடுத்து கொடுக்கறதுனால கொஞ்சம் அந்த வலியெல்லாம் குறைவாக இருக்கும்.
ஓகே.
And hot water bags use பண்ணிக்கலாம். அண்ட் டென்ஸ்லாம் சொல்லுவாங்க, in which there's a patch which is kept in the back.
Okay.
அதில் வந்து கொஞ்சம் ஸ்டிமுலஸ் கரண்ட் மாதிரி வரும். ஸோ அந்த கரண்ட்டுமே கொஞ்சம் வலி குறைக்கும். இது இல்லாமல் there's also something called as epidural analgesia. எபிடியூரல்னா முதுகில் ஒரு சின்ன ஊசியை மட்டும் ஒன்று போட்டுடுவாங்க. ஸோ அந்த ஊசி போட்டோம்னா வந்து கொஞ்சம் வலி தெரியாது, கொஞ்சம் இல்லை நல்லாவே வலி தெரியாது. பட் அம்மாவுக்கு வந்து நார்மல் டெலிவரி இதனால ஆகாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
She can deliver just like any other women. But வலி வந்து சுத்தமாகவே குறைஞ்சிரும். அரவுண்ட் ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வலி கம்மியாயிடும். ஸோ கண்டிப்பாக பெயின்லெஸ் லேபர் அச்சீவ் பண்ணலாம்.
ஸோ pregnancy டைமில் வந்து வெயிட் கெயின் ஆவாங்க. எல்லாரும் பயப்படுற விஷயம் என்னன்னா, போஸ்ட் pregnancy யில், அதாவது pregnancy முடிஞ்சோடனே நம்ம அதே வெயிட்லேயே இருப்போமா அப்படின்ற பயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம்.
இந்த ரப்பர் பேண்டை இழுத்து விட்டால் அப்படியே தான் இருக்கும், சுருங்காது, அந்த மாதிரி விஷயம்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
pregnancy போதுமே அதனால தான் நம்ம வந்து அலவுட் வெயிட் கெயின் கம்மியாக வச்சுருக்கோம், டுவெல் கேஜி தான். அப்போயே நம்ம ஆல்ரெடி அம்மாவை சென்சிடைஸ் பண்ணியிருப்போம், எக்ஸசைஸ், யோகா எல்லாமே சொல்லி கொடுத்து. பட் ஆனால் டெலிவரிக்கு அப்புறம் கெயின் பண்ணுற வெயிட்டை கண்டிப்பாக குறைக்க முடியும். நீங்கள் முன்னாடி டெலிவரிக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படியே ஆகலாம்.
ஆனால் வந்து ஃபாஸ்ட்டாக ரேப்பிடாக இன்றைக்கி டெலிவரி ஆகுதுன்னா நாளைக்கு நான் அப்படியே ஆகணும் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஒரு three months slow down, you should your body should heal, you just push your baby out. பாப்பா இப்போ தான் வெளில வந்திருக்காங்க, பாப்பாக்கு பால் கொடுத்துட்ருக்கீங்க, நைட் ஸ்லீப்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ உங்களை உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணிக்க முடியாது. ஸோ அப்போ கிராஜுவலாக டெலிவரி ஆனதுக்கப்புறம் கிராஜுவலாக கொஞ்சம் வாக்கிங் அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்க சொல்லுவோம் மொதல் மூணு மாதத்துக்கு. மூணு மாதம் கழித்து யூல் பி ஓகே, ஒரு பாடி அளவுலேயே வந்து ஃபிட்டாக இருப்பீங்க. ஸோ அப்போது கிராஜுவலாக எக்ஸசைசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி டயட் பேட்டர்ன்லாம் கரெக்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அவங்க ப்ரீ pregnancy வெயிட் என்னவோ அதை ரீச் பண்ணிடுவாங்க.
Okay ma'am. So இப்போ நிறைய மித்ஸ் வந்து இருக்குது. இந்த pregnancy யாக இருக்கட்டும், pregnancy முடிஞ்சதாக இருக்கட்டும், அது கேட்கலாம் சிரிப்பாக இருந்தாலுமே வந்து நிறைய பேர் வந்து இன்னுமே அதை நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ கேர்ள் பேபினா வந்துட்டு ஃபேஸ் வந்து டல் ஆகிடும், பாய் பேபினா க்ளோவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு மித் தான்.
ஓகே.
ஸோ பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது பாய் கேர்ள் பொறுத்தெல்லாம் வந்து ஃபேஸ் டல்லாக இருது க்ளோ ஆகிறதுலாம் எதுவும் கிடையாது. It is only hormonal. So சில women react differently to pregnancy. சில பேருக்கு ரொம்ப க்ளோவாக இருப்பாங்க, pregnancy க்ளோலாம் இருக்கும். சில பேருக்கு ஹார்மோன்ஸ்னால வந்து ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி, கழுத்துக்கிட்டலாம் டார்க்கன் ஆகிற மாதிரிலாம் இருக்கலாம்.
ம் ஓகே.
இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் ஃபீனோடைப் பேஸ் தான். அதாவது ஒவ்வொருத்தர் அவங்களோட ஹார்மோனுக்கு pregnancy போது எப்படி ரியாக்ட் பண்ணுறது தான் பொறுத்து தான்.
இன்னொரு ஒரு பெரிய சிரிப்பான ஒரு இது மேம், ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா ரெட்டை குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சே அப்படின்னா எல்லாருக்கும் ரெட்டை வாழைப்பழம் கொடுத்துடலாமா? அப்படிலாம் எதுவும் இல்லை. ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா ரெட்டை குழந்தை பிறக்குன்றது it's just a myth. Fact படி பெரிய சயின்ஸ் இருக்குது இதுக்கு பின்னாடி.
okay
ஸோ ரெட்டை வாழைப்பழம் ட்வின்ஸ்லாம் காஸ் பண்ணாது.
ஓகே. pregnancy டைமில் வந்து பைனாப்பிள், கத்திரிக்காய் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது அப்படியா?
சில பேருக்கு சில ஃபுட்க்கு அலர்ஜி இருக்கும்.
ஓகே.
யூஸ்வலாகவே பிரிஞ்சாலில் நிறைய அலர்ஜி இருக்கும்.
ம்
பைனாப்பிள் கொஞ்சம் சிட்ரிக் கண்டென்ட் இருக்கனால ஆசிடிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
இதனால் வேணால் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் இதுனா சாப்பிட்டா பெருசாக எதுவும் அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் இல்லை தான்.
ஓகே மேம். நம்ம கேரி பண்ணுற வெயிட் வந்து அதிகமானா வந்து பாய்னு சொல்கிறாங்க, கம்மியாக இருந்தால் கேர்ள்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
நம்ம வெயிட் கேரி பண்ணுறதை பொறுத்து பாயா கேர்ளான்னு டிசைட் பண்ணுறது இல்லை.
ஆமாம்.
இது இது வந்து டோட்லி கேரியோடைப் எக்ஸ் ஒய், அப்பா கிட்டேருந்து வர ஒய், அம்மா கிட்டேருந்து எக்ஸ், இதுதான் வந்து பாயா கேர்ளான்னு டிட்டர்மைன் பண்ணுது.
ஓகே
அவ்வளோ ஈஸிலாம் இது இல்லை.
ஓகே. ஸோ நிறைய படத்தில் பார்த்துருப்போம் நம்ம வந்துட்டு கை பிடிச்சி நாடி பிடிச்சி பார்த்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டு பீட் கேட்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா மேம்?
இருக்கிறது ஒரு ஹார்ட் தான். வயிற்றுக்குள்ளே இருக்க பாப்பாவோட ஹார்ட் உங்கள் கையிலலாம் கேட்குமா என்ன? அது மித் தான்.
ஓகே
ஸோ பீட்டா ஹெச்சிஜின்ற ஹார்மோன் வச்சு யூபிடி டெஸ்ட் பண்ணி பார்த்தா ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்னு சொல்லலாம்.
ஓகே.
ஆனால் கையை பிடிச்சி பார்த்து நாடி பிடிச்சி பார்த்துலாம் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்னு சொல்லவே முடியாது.
பப்பாயா சாப்பிட்டா அபோர்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிருவோமோன்னு பயந்துட்டு பப்பாயா ஜூஸ் குடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அது ஒர்க் ஆகுமா?
அதெல்லாம் குடிச்சும் ப்ரெக்னென்ட் ஆனவங்க நிறைய பேர். ஸோ பப்பாயா சாப்பிட்டாலும் அபார்ட் ஆகாது.
ஓகே.
It's only raw papaya, unripe papaya எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அதில் இருக்க certain chemicals will cause abortion. Certain certain அது அதுவுமே ரொம்ப ஃபியூ அமௌண்ட்ஸ் தான். ஸோ பப்பாயா சாப்பிட்டாலாம் யூஸ்வலாக அபார்ட் ஆகாது.
ஓகே.
அன்ரைப் பப்பாயா எடுத்துக்கூடாது இன் pregnancy.
ஓகே. பேபி வந்து நல்லா வெள்ளையாக கலராக பிறக்கிறதுக்காக சில பேர் குங்குமப்பூ நிறைய சாப்பிடுவாங்க, அது வந்து ஒர்க் ஆகுமா?
நம்மளோட ஓராயிரம் ஜீனில் ஒர்க் ஆகாது, இந்த குங்குமப்பூவில் ஒர்க் ஆகாது.
ஓகே.
குங்குமப்பூ ஆக்சுவலி கொஞ்சம் குளிர்ச்சி தான், அதுவுமே அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிக்கணும்.
ம்.
மற்றபடி குங்குமப்பூ சாப்பிட்றதுனால பேபி கலர் வரும் அப்படின்னா இல்லை,
பிறந்த குழந்தைக்கு வந்து சக்கரை தண்ணி, தேன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, அது கொடுக்கலாமா மேம்?
கண்டிப்பாக கூடாது.
Okay.
So it's only exclusive breast feeding for the first six months. So அம்மாவோட தாய்ப்பால் தவிர பாப்பாவுக்கு வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது.
Okay.
எஸ்பெஷலி தேன் ஒரு வயசு வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது.
இன்னொரு ஒரு பெரிய மித் அப்படின்னு சொல்லலாம், ஸ்பெர்ம் வந்து ஃப்ரீஸ் பண்ணால் வந்துட்டு குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது உண்மையா?
அப்படி எதுவுமே கிடையாது. இப்போ ஐவிஎஃப் அப்படின்னாமே வந்து ஊசைட் ஃப்ரீசிங், ஊசைட் ப்ரிசர்வேஷன் பண்ணுவோம், ஸ்பெர்ம் ப்ரிசர்வேஷன் பண்ணுவோம். ஸோ இது நேச்சுரலாக எப்படி ஒரு பாப்பா கருவுக்குள்ளே உண்டாகுதோ அதே போல் தான் வந்து by laboratory, by technology baby ஐவிஎஃபாக form ஆகி உண்டாகுறாங்க. ஸோ ஐவிஎஃப் பாப்பாக்கும் நார்மலாக இருக்க பாப்பாக்கும் டெலிவர் ஆனதுக்கப்புறம் எந்த வித்தியாசமும் இருக்காது. Both the baby will be equally healthy.
So நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். டெலிவரியாக இருக்கட்டும், ப்ரெக்னன்சியாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வந்துட்டு ரொம்ப கிளியராக வந்து இது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
Thank you Vaishalini and thank you Health Talkies நேயர்களுக்கும் ரொம்ப thanks for giving me this opportunity to talk about pregnancy.
Thank you ma'am.
Thank you.